வணக்கம் நண்பர்களே, ஆஸ்ட்ரோ ஆதிரன் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்று மகிழ்வதில் நான் ராஜேஷ் தியாகராஜன். எல்லாம் வல்ல ஸ்ரீ கற்பக விநாயகரின் திருப்பாதம் பணிந்து எல்லா உயிர்களும் இன்பமுடன் வாழ நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கட்டும் என்ற பொன்னான வார்த்தைகளுடன் இந்த பதிவில் கடகராசிக்காரர்களுக்கான இந்த பங்குனி மாத பலன்கள் பற்றி தான் பார்க்க இருக்கிறோம். இந்த பங்குனி மாதம் அப்படின்னா உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்து அதிபதியான சூரியன் உங்கள் ராசிக்கு ஒன்பதாவது ராசியில், அதாவது மீன ராசியில் பயணிக்கக்கூடிய காலகட்டம் தான் இந்த பங்குனி மாதம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதோடைய கால அளவு அப்படின்றது பதினஞ்சு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுலேருந்து பதிமூணு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரைக்கும் சூரியன் மீன ராசியில் பயணிக்கிறாரு. ஸோ இதைத்தான் பங்குனி மாதம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதே மலையாளத்தில் கேரளத்தில் மீன மாதம், அதாவது சூரியன் மீன ராசியில் பயணிக்கக்கூடிய ஒரு காலகட்டத்தில் மீன மாதம் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. சரி, அப்படிப்பட்ட இந்த பங்குனி மாதம் இந்த கடகராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை தர இருக்கிறது அப்படின்றத பற்றின பதிவை தான் பார்க்க இருக்கிறோம். கடகராசிக்காரர்கள் அப்படின்னாலே ஒரு இரக்க மனமும் தன்னால் முடிஞ்ச ஒரு உதவிகளை செய்யணும் அப்படின்ற ஒரு கருணை உள்ளமும் கொண்டவர்கள் அப்படின்னாலே இந்த கடகராசிக்காரர்கள் தான். இப்போது ஒரு உதாரணத்துக்கு தான் முன்னாடி ஒருத்தர் கஷ்டப்படுறாங்க அப்படின்னாலே தன்னால் ஒரு முடிஞ்ச ஒரு உதவியை செய்யணும் அப்படின்ற ஒரு எண்ணம் அப்படின்றது இவங்களுக்கு நிறையவே இருக்கும். ஆனால் இவங்களுடைய போதாத காலம் இவங்களே ஏதாச்சும் ஒரு கஷ்டத்தில் தான் இருப்பாங்க அப்பப்போ. ஸோ தனக்குன்ற ஒரு வசதி வாய்ப்புகள் வர்றப்போ அவங்களுக்கு தேவையான ஒரு உதவியை நம்ம செஞ்சு கொடுக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணம் இவங்களுக்குள்ளே இருந்துக்கிட்டு இருக்கும். அப்போது இந்த பங்குனி மாதம் இந்த கடகராசிக்காரர்களுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கடகத்துக்கு பன்னிரெண்டாவது ராசியில் செவ்வாய் இருக்கார். பதினோராவது ராசியான ரிஷபத்தில் குரு இருக்கார். அதே மாதிரி ஒன்பதாவது ராசியில் மீனத்தில் சூரியன், புதன், சுக்கிரன் இந்த மூன்று கிரகங்களும் இந்த பங்குனி மாதத்தில் சஞ்சரிக்கிறாங்க. அதே மாதிரி இவங்களுடைய எட்டாவது ராசியில் சனி அஷ்டம சனியாக சஞ்சரிச்சிட்டு இருக்காரு. ஸோ இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை இவங்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு பலனை தரப்போகிறது அப்படின்னு பார்த்தோன்னா, இந்த தனாதிபதியான சூரியன் பாக்கியஸ்தானத்தில் போய் பயணிக்கிறனால தனம் அப்படின்றது ஒரு பாக்கியமாக வந்து சேரும். ஒரு வருமானம் அப்படின்றது இவங்களுடைய உழைப்பு அப்படின்றது கொஞ்சம் குறைவாகவும் வரவு அப்படின்றது கொஞ்சம் அதிகமாகவும் இருக்கும்னு சொல்லலாம். பொதுவாகவே இவங்களுக்கு அஷ்டம சனி போயிட்டுருக்கு. இந்த அஷ்டம சனி அப்படின்றது ஒரு க இந்த சனி இவங்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு அஷ்டம சனியாக இருந்திருக்கும் இது வரைக்கும் அப்படின்னா, இந்த எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி மூணாம் பார்வையாக பத்தாம் இடத்தை பார்க்குறாரு. அதே மாதிரி தன்னுடைய பத்தாம் பார்வையால் இவங்க ராசிக்கு அஞ்சாம் இடத்தையும் பார்க்குறனால, ஸோ இவங்க என்னதான் உழைச்சாலும் கஸ்டமர்ஸ் ரீதியில் ஒரு திருப்தியை கொடுக்க முடியலையே, இவங்க மாடாக உழைச்சிட்டு இருப்பாங்க, இருந்தாலும் கஸ்டமர்ஸ்ட்டை ஒரு நல்ல ஒரு திருப்தியை கொடுக்க முடியலையே அப்படின்ற ஒரு இது இருந்திருக்கும். இன்னும் சொல்லப்போனால் இவங்க செய்யக்கூடிய வேலையில் ஒரு ப்ராஃபிட் அப்படின்றது பெரிய அளவில் இருக்காது. ஆனால் ஹார்ட் ஒர்க் அப்படின்றது இருந்திருக்கும். ஸோ இதெல்லாம் இவங்க எப்படி பேலன்ஸ் பண்ணுறது அப்படின்றப்போ இந்த மாதம் இவங்களுக்கு ஒரு சரியான மாதமாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். தொழில் ரீதியான ஒர்க் லோடில் ஒரு ப்ரெஷரான வேலைப்பளு இருந்துக்கிட்டே இருந்திருக்கும். ஸோ இந்த மாதம் இவங்க கொஞ்சம் தொழிலை விட்டு கொஞ்சம் ஒரு ரிலாக்ஸ்னஸ் அப்படின்றது எதிர்பார்ப்பாங்க, ரிலாக்ஸ்னஸ் இருக்கும். அதே மாதிரி இவங்களுடைய பன்னிரெண்டாம் பாவத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் இவங்க ராசிக்கு நாலாம் மூணாம் இடத்தை பார்க்குறாரு. இவங்க ராசிக்கு மூணாம் இடம் அப்படின்றது முயற்சி ஸ்தானம், இவங்களுடைய வீரியஸ்தானம். அதே மாதிரி குருவும் அதே இடத்த பார்க்குறாரு. இவங்களுடைய வீரியம் அப்படின்னு வரப்போ ஸோ இந்த மாதம் அப்படின்றது இவங்க குழந்தை பாக்கியத்துக்காக முயற்சி பண்ணுறாங்க அப்படின்னா, ரொம்ப நாள் குழந்தை இல்லாமல் ஒரு குழந்தை பாக்கியத்திற்கான முயற்சிகள் இருக்காங்க அப்படின்னா இந்த மாதம் இவங்க தம்பதிகள் சேர்க்கையின் போது கரு உருவாவதற்கான வாய்ப்புகள் உண்டு இந்த கடகராசிக்காரர்களுக்கு அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி இவங்களுடைய பதினோராவது ராசியில் இருக்கக்கூடிய குருவானவர் இவங்கள ராசிக்கு ஏழாம் பார்வையாக அஞ்சாம் இடத்தை பார்க்குறாரு. இவங்களுடைய ஒன்பதாம் பார்வையாக இவருடைய ராசிக்கு ஏழாம் இடத்தையும் பார்க்கிறார். ஸோ அதனால் இந்த கடகராசிக்காரர்களுக்கு இந்த ஓராண்டு காலமாக குரு பலன் இருந்தாலும் இந்த மாதம் அப்படின்றது ஒரு நல்ல ஒரு திருப்திகரமான மாதம். திருமண வாழ்க்கை நிறைய பேருக்கு இந்த மாதம் கடகராசியில் பிறந்தவங்க நிறைய பேர் இந்த மாதம் திருமணம் அமைவதற்கான ஒரு வாய்ப்புகள் நல்லாவே இருக்குன்னு சொல்லலாம். என்னதான் கடந்த ஓராண்டாக குரு பலன் இருந்தாலும் இந்த மாதம் அவங்களுக்கு திருமணம் ஆகாமல் இருக்குது அப்படின்ற பலருக்கும் இந்த மாதம் திருமணம் அமையக்கூடிய ஒரு வாய்ப்பு அப்படின்றது நல்லா இருக்குது. ஸோ ஒரு குழந்தை பாக்கியத்துக்காக இருக்கட்டும், திருமணத்துக்காக இருக்கட்டும், ஒரு நல்ல அமைப்பு அப்படின்றது இருக்குன்னு சொல்லலாம். அடுத்ததாக இந்த ராசியில் பிறந்த மாணவர்கள், பள்ளி மா கல்லூரி மாணவர்கள் எந்த மாதிரி படிப்பாங்க அப்படின்னு எடுத்துக்கிட்டோன்னா, இவங்களுடைய நாலாம் இடத்த அதிபதி சுக்கிரன் தன்னுடைய பாவகத்துக்கு ஆறாவது ராசியான மீனத்தில் இருந்தாலும், என்னதான் மீன ராசியில் இந்த சுக்கிரன் இருந்தாலும் அது உச்சமடையக்கூடிய ராசி மீனத்துக்கு. அது மட்டும் இல்லாமல் இவங்களுடைய இந்த ராசிக்காரர்களுடைய வாக்குஸ்தானாதிபதியும் வாக்குக்காரகனான புதனோடையும் சேர்ந்து அந்த இடத்துல இருக்கிறனால இந்த ராசிக்கு அது பாக்கியஸ்தானமாக இருதுன்றனால ஸோ இந்த க இதுக்கான நாள் வரைக்கும் படிக்காத மாணவர்கள் கூட இப்போ படிக்கணுன்ற ஒரு எண்ணம், கொஞ்சம் விளையாட்டுக்களை ஒதுக்கி வச்சுட்டு படிக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணம் அவங்கள்ட்ட வரும்னு சொல்லலாம். இந்த காலகட்டம் அப்படின்றது பள்ளி மாணவர்களுக்கு பரீட்சைக்குரிய ஒரு காலகட்டமாக இருக்கின்றனால நிச்சயம் மாணவர்கள் படிப்பில் கொஞ்சம் கவனம் செலுத்துவாங்க அப்படின்னே சொல்லலாம். ஒரு நல்ல மதிப்பெண்களை எடுப்பதற்கு ஒரு நல்ல வாய்ப்புகள் இருக்குது அப்படின்றத கூட சொல்லலாம். அதான் இவங்களுடைய தொழில் அப்படின்னு வரப்போ இவங்களுடைய பத்தாம் இடத்த அதிபதியான செவ்வாய் இவங்களுக்கு பன்னிரெண்டாவது ராசியில் இருந்தாலும் இவங்களுடைய ஆறாம் இடத்தையும் எட்டாம் பார்வையாக இவங்களுடைய ஏழாம் இடத்தையும் பார்க்குறனால இவங்களுக்கு உழைப்பு அப்படின்றது கொஞ்சம் அதிகம் இருக்கும். ஆனால் உழைப்புக்கு ஏற்ற ஒரு வருமானம் அப்படின்றது கொஞ்சம் குறைவாக தான் இருக்குன்ற ஒரு எண்ணம் இவங்களுக்குள்ளே இருந்துக்கிட்டு இருக்கும். ஆனால் இந்த மாதம் பங்குனி மாதம் அப்படின்றது கொஞ்சம் பாக்கியஸ்தானத்தில் சூரியன் கோச்சார சூரியன் சந்திக்கிறனால கொஞ்சம் உழைப்புன்றது குறைவாகவும் ஊதியன்றது கொஞ்சம் அதிகமாகவும் இருக்கும்னு சொல்லலாம். ஏன்னா கடந்த ரெண்டரை வருஷமாக இவங்களுக்கு அஷ்டம சனி போயிட்டுருக்கு. ஸோ உழைப்பு உழைப்பு உழைப்புன்ற ஒரு சலிப்பு இவங்கள்ட்ட இருந்துகிட்ருக்கோம். ஸோ என்னடா கொஞ்சம் ரெஸ்ட்லெஸ்ஸாகவே போயிட்டுருக்கே அப்படின்ற மாதிரி இருந்திருக்கும். சார் இந்த மாதம் கொஞ்சம் பொழுதுபோக்கு விஷயங்களில் குடும்பத்துக்காக கொஞ்சம் ஸ்பெண்ட் பண்ணுறதும் அப்படின்ற ஒரு எண்ணங்கள் இவங்களுக்குள்ளே இருக்கும். என்னதான் உழைப்பு உழைப்புன்னு இருந்தாலும் இந்த மாதம் இவங்களுடைய குடும்பஸ்தானாதிபதி இவங்களுக்கு பாக்கியஸ்தானத்தில் இருக்கின்றனால இவங்க பொழுதுபோக்குக்காகவோ இல்லை ஒரு கோவில் குளங்களுக்கு ஒரு குடும்பத்தோட வெளியூர்களுக்கு பயணம் செய்வதற்கான வாய்ப்புகள் இருக்குது. மனைவி பிள்ளைகளோட வெளியிடங்களுக்கு ஒரு சுற்றுலா இது மாதிரி போயிட்டு வரத்துக்கும் ஒரு எண்ணங்கள் தோன்றும் இவங்களுக்கு. சரி, இது வரைக்கும் இந்த கடகராசிக்காரர்களுக்கான இந்த பங்குனி மாத பலன்கள் பற்றி பார்த்தோம். இந்த ராசியில் பிறந்தவங்களில் புனர்பூசம் நாலாம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு ஒரு இது வரைக்கும் நான் சொன்ன நல்ல விஷயங்கள் பொருந்தாது. ஏன்னா இந்த புனர்பூசம் நாலாம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஒரு வித ஸ்ட்ரெஸ்ஸு, ஒரு கோபம், ஒரு எரிச்சல். ஸோ தொட்ட தொண்ணூறுக்கும் ஒரு கோபம், எதுக்கு வருதுன்னே தெரியல அப்படின்ற மாதிரி ஒரு ஸ்ட்ரெஸ் இருப்பாங்க. இல்லை ஒரு சிலர் ஏதாச்சும் ஒரு சின்ன விபத்து இது மாதிரி சந்திக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ வ வயது தகுந்த மாதிரி அவங்களுடைய பிரச்சனைகளில் மாற்றங்கள் இருக்கலாம், உடல் ரீதியாக இருக்கலாம், இல்லை மென்டலி டிஸ்டர்ப்ஸ் இருக்கலாம். ஸோ ஏதோ ஒரு விஷயம் இந்த புனர்பூசம் நாலாம் பாதத்தில் பிறந்தவங்க, இந்த கடகராசியில் புனர்பூசம் நாலாம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு மட்டும் இது வரைக்கும் சொன்ன விஷயங்கள் பொருந்தாது. ஸோ இவங்க கொஞ்சம் வண்டி வாகனங்களில் கவனமாக இருக்கணும், கொஞ்சம் கோபத்தை குறைச்சிக்கணும், எந்த ஒரு விஷயத்துலையும் அவசரப்படக்கூடாது, ஒரு நிதானம், புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்து போடுறது இது மாதிரி விஷயங்களை தவிர்த்துக்கிறது நல்லது. சுப காரியங்கள், அதாவது வீடு வாங்குறேன், இடம் வாங்குறேன், வாங்கலாமா அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த பங்குனி மாதத்தை தவிர்த்துக்கலாம். யார் அப்படின்னா குறிப்பாக மற்றவர்களுக்கு நான் சொல்லலை, புனர்பூசம் நாலாம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு மட்டும், கடகராசியில் புனர்பூசம் நாலாம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு மட்டும் இந்த மா பங்குனி மாதம் அப்படின்றது கொஞ்சம் ஒரு சிறப்பான மாதம் இல்லை. ஒரு ஸ்ட்ரெஸ் அப்படின்றது அவங்களுக்குள்ளே இருக்கும், ஒரு கோபம், எரிச்சல், ஒரு பிடிவாத தன்மை, விட்டு கொடுக்க முடியாத ஒரு தன்மை அப்படின்றது இவங்களுக்குள்ளே இருக்கும். ஸோ இந்த யாருக்கெல்லாம் புனர்பூச நட்சத்திரம் நாலாம் பாதத்தில், அதாவது கடகராசியில் பிறந்து புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்க யாரும் இருந்தீங்கன்னா கொஞ்சம் வண்டி வாகனங்களில் கவனமாக இருங்க. சரி, இப்போது இது வரைக்கும் இந்த கடகராசிக்காரர்களுக்கான பொதுவான பலன்களை பற்றி பார்த்தோம். இப்போது மேலும் சில குறிப்பிட்ட தேதிகளை பற்றி சொல்ல போகிறேன். இந்த தேதிகளில் பிறந்தவங்க யாரும் இந்த ராசிகளில் இருந்தீங்க அப்படின்னா நிச்சயமாக கொஞ்சம் ஒரு பிரச்சனைகளில் தான் இருப்பீங்க. ஒரு மன ரீதியான தொந்தரவுகள், ஒரு டிஸ்டர்பன்ஸ், இல்லை உடல் ரீதியான தொந்தரவுகளை சந்திக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அப்படிப்பட்டவங்களை மட்டும் சில கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணுன்றதுக்காக சொல்கிறேன். மார்ச் மாதம் நாலு அஞ்சு ஆறு ஏழு, அதே மாதிரி மார்ச் மாதம் பதினாலு பதினஞ்சு பதினாறு பதினேழு. அடுத்ததாக ஜூலை மாதம் ஆறு ஏழு எட்டு ஒன்பது, ஜூலை மாதம் பதினாறு பதினேழு பதினெட்டு பத்தொம்போது, நவம்பர் மாதம் ஆறு ஏழு எட்டு ஒன்பது, அதே மாதிரி நவம்பர் மாதம் பதினாறு பதினேழு பதினெட்டு பத்தொம்போது. ஸோ இந்த தேதிகளில் பிறந்தவங்க கொஞ்சம் வண்டி வாகனங்களில் கவனமாக இருக்கணும். முன்கோபத்தை தவிர்க்கிறது நல்லது. பேச்சில் கவனம் தேவை. ஒரு நிதானம், எந்த ஒரு விஷயத்துலையும் ஒரு பொறுமை நிதானம் அப்படின்றது தேவை. ஸோ இந்த தேதிகளில் பிறந்தவங்களாம் நிச்சயமாக ஏதோ ஒரு அழுத்தத்தில் ஏதோ ஒரு ஸ்ட்ரெஸ்ஸில் இருப்பீங்க. ஸோ அதனால தான் கொஞ்சம் கவனமாக இருங்க அப்படின்றத சொல்கிறேன். அடுத்ததாக மேலும் சில குறிப்பிட்ட தேதிகளை பற்றி சொல்ல போகிறேன். ஜனவரி மாதம் பதினாலு பதினஞ்சு பதினாறு பதினேழு, மே மாதம் பதினாலு பதினஞ்சு பதினாறு பதினேழு, செப்டம்பர் மாதம் பதினேழு பதினெட்டு பத்தொம்போது இருபது. இந்த தேதிகளில் பிறந்தவங்களும் ஏதோ ஒரு மன ரீதியான ஒரு இல்லை கடன் பிரச்சனை, இல்லை தாயாருக்கு உடல் ஆரோக்கியம் சார்ந்த தொந்தரவுகள், இது மாதிரியான பிரச்சனைகளுக்கான வாய்ப்புகள் உண்டு. சரி, இவங்கெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியவங்க அப்படின்றத தான் சு தெரிவிச்சுக்கிறேன். இந்த தேதிகளில் பிறந்தவங்கெல்லாம் இந்த பங்குனி மாதம் எப்படிப்பட்ட பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணியிருக்கீங்க அப்படின்றத கூட நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் தெரிவிக்கலாம். நன்றி நண்பர்களே. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு தெரிஞ்சவங்களில் யாரும் இந்த குறிப்பிட்ட தேதிகளில் பிறந்தவங்க இருந்தால் அவங்களுக்கும் இந்த பதிவை ஷேர் பண்ணுங்கள். கொஞ்சம் கவனமாக இருக்க சொல்லுங்கள். நன்றி நண்பர்களே. இதுவரை இந்த கடகராசிக்காரர்களுக்கான இந்த பங்குனி மாத பலன்கள் எப்படிப்பட்ட பலன்களை தரப்போகிறது அப்படின்றத பற்றி பார்த்தோம். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் பார்ப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் ராஜேஷ் தியாகராஜன்.